வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசராசிக்கு எப்படி இருக்கும்? கிரகநிலைகள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன், மூன்றில் குரு, மூன்றாம் இடத்தில் குரு, ஐந்தாம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன். அடுத்து பதினோராம் இடத்தில் ராகு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். ஏழரை சனி யாருக்கு யோகம் தரும்? மேசராசிக்கு யோகம் தரும். நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏழரை சனியில் உங்களுக்கு சனி யார் என்றால் லாபஸ்தானாதிபதி. வேற எந்த ராசிக்கும் லாபஸ்தானாதிபதி சனி பகவான் அல்ல. மேசராசிக்கு மட்டும்தான் லாபஸ்தானாதிபதி. அவர் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். சுப விரயங்களாக உருவாக்கி கொள்ளுங்கள். வீடு வாங்க, நிலம் வாங்க அல்லது தங்க நகைகளை சேமிக்க அந்த நிலையில் உள்ளவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசுவாவசு வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் நாள், சுக்லபக்ஷம், ரோகிணி நட்சத்திரம், யோகம் சூப கரணம் தைதில. இது இப்பொழுது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். பொதுவாகவே ஒன்று ஐந்து ஒன்பது மேசராசிக்கு நெருப்பு கிரகங்கள். மேசராசியும் நெருப்பு கிரகம், சிம்ம ராசியும் ஐந்தாம் இடமான சிம்ம ராசியும் நெருப்பு கிரகம், தனுசு ராசியும் நெருப்பு கிரகம். இப்பொழுது உங்கள் ராசிக்கு தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, அது மட்டும் இல்லாமல் மனைவி கணவன் இந்த இரு உறவுக்கும் உரிய சொந்தமான சுக்கிர பகவான் குரு பார்வை பெறுவது மிக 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 நல்லது. திருமண வாழ்க்கை, அதாவது காதலிப்பவர்களுக்கு காதல் திருமணம் சந்தோஷமாக தடையில்லாமல் நிறைவேறும். பிரிந்த கணவன் மனைவிகள் மீண்டும் ஒன்று சேர நிறைய வாய்ப்புகள் உள்ளது. மீண்டும் மேசராசி இழந்ததையெல்லாம் திரும்ப பெற பெறக்கூடிய சக்தி குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியன் மீது குரு பார்வை ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியலில் ஜொலிக்கப் போகிறீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். மேசராசி நேயர்கள் இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டால் உங்க இந்த தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்குமா என்றால் அது யார் என்றால் லக்ஷ்மி நரசிம்மர். லக்ஷ்மி நரசிம்மர் பகவானுக்கு சனிக்கிழமை அன்று அரளிப்பூ வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். பொதுவாக பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவார்கள். நீங்கள் முதல்ல கருடாழ்வாருக்கு தீபம் ஏற்றிவிட்டு பெருமாளை பெருமாளுக்கு எந்த வெங்கடேச பெருமாள் ஒவ்வொரு கோயில்களிலும் ஒவ்வொரு நாமங்களில் பெருமாள் விட்டிருப்பார். அவருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு உங்கள் உங்களை சுற்றி உள்ள எதிர்ப்புகள் கெட்டதுகள் வில கெட்டவைகள் விலக லக்ஷ்மி நரசிம்மரை அரளிப்பூ, ஏன்னா அரளிப்பூ வந்து ஒரு வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அந்த புஷ்பம். துளசி வந்து நார்மலாக நம்ம சாமி கும்பிடும்போது அவருடைய அவருடைய துளசி அவருக்கு உண்டான துளசியை வைத்து வழிபடுவது நல்லது. அரளிப்பூ ஒரு காரியம் நிறைவேறும் என்றால் நிறைவேற வேண்டும் என்றால் அரளிப்பூ வைத்து ஒன்பது மாதம் தொடர்ச்சியாக மேசராசி மேசராசினியர்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் கெட்டது நிச்சயம் விலகும். லக்ஷ்மி நரசிம்மர் நான் பல முறை சொல்லிவிட்டேன். அந்த லக்ஷ்மி நரசிம்மர் கெட்டதை விளக்குவார், சத்துருகளை விளக்குவார். உங்களுக்கு யார் யாரெல்லாம் மறைமுகமாக குடும்பத்தில் துரோகம் செய்து செய்கிறார்களோ அதையெல்லாம் காண்பித்து கொடுப்பார். லக்ஷ்மி அன்னை லக்ஷ்மி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். அதாவது பண வரவு தனவரவு உண்டாகும். கல்யாணம் செய்யலாமா? ஏழரை சனியில மேசராசினியர்கள் கல்யாணம் செய்யலாம், நிச்சயம் கல்யாணம் செய்யலாம், எந்தவித தடையும் இல்லை. லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, கல்யாணம் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் குரு பார்வை பெறுகிறார். செவ்வாய் ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுவதால் வீடு நிலம் வாங்கலாம். பாக பிரிவினைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வழக்குகள் இருந்தால் அந்த அந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்து சகோதரர்களால் நன்மைகள் உண்டாகும். நோய் இருந்தால் நோய் தீரும். மேசராசினியர்கள் உடல் நலத்தின் மீது கவனம் அதிக கவனம் வைத்திருப்பது நல்லது. காரணம் ஏழரை சனி அது ஒரு பக்கம் தன்னுடைய வேலையை பொறுமையாக நிதானமாக மந்தகாரகன் சனி பகவான் மென் மெல்ல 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 பிரச்சனைகளை உருவாக்குவார். அந்த பிரச்சனைகளை உருவாக்க உருவாக் அந்த பிரச்சனைகள் உருவாக்கி உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காமல் இருக்க நீங்கள் குரு பகவானை வழிபடுங்கள். பாக்கிய ஸ்தானாதிபதி குரு பகவான். அடுத்து வந்து நேராக ஏழாம் வீட்டின் மீது குரு பார்ப்பதால் வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமண பாக் பாக்கியம் உண்டாகும். தடை தடையில் நின்று போயிருந்த திருமணங்கள் நடக்கும்.
பதவி உயர்வு கிடைக்கும். வெளியூர் ஏதாவது ஒரு புது நிறுவனம், புது தொழில், புது வியாபாரம் இருந்தால் அவையெல்லாம் துவங்கக்கூடிய நல்ல நேரம். ஹெல்த்து மேலே மட்டும் கவனமாக இருந்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் ஹெல்த்து மீதும் கவனம் வச்சுங்க. ஏன்னா ஹெல்த்து இஷ்யூ கண்டிப்பாக வரும். வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாயுகுமாராய ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு சுவாகா. சார், எல்லா பரிகார ஸ்தலங்களுக்கு சென்றால்தான் நன்மைகள் நடக்குமா என்றால் அப்படி அல்ல. இப்போ ஃபாரினில் இருக்கவங்கலாம் வந்து இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டை எல்லா கோயிலுக்கும் போக முடியுமானா இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த கடவுளை நீங்கள் இந்தியாவுக்கு வரும்போது, தமிழ்நாட்டுக்கு வரும்போது சாமி கும்பிடலாம். இன்னொன்று, நீங்கள் நினைக்க கடவுள் எல்லா திசை, நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சீங்கன்னா அந்த தீபம் எல்லா இடத்துலையும் ஒளி வீசும். அப்போது கடவுள் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார். எந்த கடவுளை நீங்கள் பரிகாரம் என்று நினைத்து அந்த கடவுளின் நாமத்தை சொல்லி நீங்கள் நீங்கள் இருக்கும் இடத்திலே தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்தந்த தோஷங்கள் விலகும், நிறைய நன்மைகள் உண்டாகும். ராகு தசை ஒரு சிலருக்கு மட்டும்தான் மேசராசிக்கு நன்மை கொடுக்கும். பெரும்பாலும் மேசராசிக்கு ராகு தசை நன்மை செய்யாது. ராகு நன்மை செய்ய வேண்டும் என்றால் துர்கை அம்மனை வழிபடுங்கள். மேசராசி வெற்றி பெறக்கூடிய ராசி. கடன் விலகும், கடன் விலகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய புதிய வருமானம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தால் அந்த கடனை விரை விரைவாக அடைத்து முடித்து விடுவீர்கள். அதனால் இந்த அவங்க முயற்சியை தொடருங்க, வெற்றிகள் உண்டாகும். மேசராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் சாதகமாக உள்ளது. மாணவ மாணவிகளுக்கு வெற்றியை கொடுக்கும். மனமான தம்பதிகளுக்கு சந்தோஷத்து வீட்டில் சந்தோஷம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். அரசாங்க தொழில், அரசு அதிகாரிகள் அல்லது காவல்துறை அதிகாரிகள், மிலிட்ரி எல்லாத்துலேயும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு நன்மை கொடுக்கட்டும். Wish wish you happy new year. இந்த புத்தாண்டில் மேசராசி நேயர்கள் எல்லா வயதில் வயதிலும் இருப்பவர்கள் தீர்க்க ஆயுளும் பூரண ஆரோக்கியம், நீங்கள் நினைத்த நிம்மதிகள் கிடைக்க எல்லா வல்ல தெய்வங்களும் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.